ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால் health tipes, அதாவது உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் பங்களிப்பு செய்யக்கூடிய சில வகையான கருத்துக்கள். அதாவது இப்போ உங்களுக்கு இப்போ தெரியும், நம்மளோட சேனல் நம்ம போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். பட் உங்களுக்கு தெரிஞ்சும் அந்த தெரிஞ்ச விஷயத்தில் இருக்கிற தெரியாத பல கருத்துக்களை உள்ளூர ஆராய்ஞ்சி உங்களுக்காக நாங்கள் அதை டெடிகேட் பண்ணி ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணுறோம். ஓகே தானே? அப்போ அப்படிப்பட்ட ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஹெல்த் டிப்ஸ், அதாவது உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் பங்களிப்பு செய்யக்கூடிய சில கருத்துக்கள். நீங்கள் என்னென்ன செய்கிறதால உங்களோட உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், நோய் இல்லாமல் நீங்கள் வாழலாம். இப்போ இந்த பொருளால் உங்களுக்கு இவ்வளவு பெனிஃபிட் இருக்கான்னு சொல்லி இப்போ உங்களுக்கு சும்மா லேசாக மேலோட்டம் ஏதாச்சும் தெரிஞ்சிருக்கும். உள்ளூர் அந்த ரீதியில் இதால் இவ்வளவு பெனிஃபிட் இருக்கான்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு தான் நான் இப்போ சில பதிவுகளை சொல்ல போகிறேன். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே நேரம் தயவு செய்து எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே நேரம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கட்டாயமாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ பார்க்கலாமா வீடியோவை? ஓகே, அப்போ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து தினமும் 8 மணி நேரம் உறக்கம் கொள்றதால அந்த நாள் வந்து நமக்கு உற்சாகமாக இருக்கும். அடுத்தது குடல் புண் மற்றும் வயிற்றுப்புழுக்கள் நீங்க அகத்திக்கீரை நல்லதோர் நிவாரணி. அகத்திக்கீரை, வெங்காயம், வெள்ளை பூண்டு இது வந்து அதிகளவு உணவில் சேர்த்து வந்தால் தேவையற்ற கொழுப்பு குறைவடையும். தினமும் 4 பாதாம் சாப்பிட்டு நீங்கள் வாரத்தால் உங்களுக்கு புற்றுநோய் வாரத்தை தடுக்கலாம். அடுத்தது விளாம்பழம். விளாம்பழம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அது ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பழம் தான். விளாம்பழம் கிடைக்கிற காலத்தில் தினமும் விளாம்பழம் சாப்பிட்டு வந்தால் பித்தத்தை குறைக்கலாம், பித்தம் குறையும். தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டால் நல்ல செரிமானம்னா சமிபாட்டு அடையும். தேநீர் ஊற வைத்து நெல்லிக்காய் தினசரி ஒன்று சாப்பிட்டு வர சுவாசப்பை பலப்படும். தினமும் ஒரு கப் பால் அருந்துவதால் எலும்புகள் வலுவாகும். தினமும் ஒரு எலுமிச்சை சாப்பிடுவதால் உடலில் கொழுப்பு தங்காது. பசுனை தயிர் கலந்து சாப்பிட்டு வந்தால் நரைமுடி கருமையாக மாறும். அடுத்தது வந்து பேனிச்சம்பழம். பேனிச்சம்பழம் தினமும் 4 பேனிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தால் உடல் பலவீனம் இருக்காது. அடுத்தது மூக்கிரட்டை வேரை கைப்பிடியளவு எடுத்து நன்கு கசக்கி அதனை அரை லிட்டர் தண்ணீரில் போட்டு 1/4 லிட்டராக காய்ச்சி காலை மாலை சாப்பிட்டு வந்தால் மூட்டு வலி குறையும்.
கொய்யா இலைகளை நன்றாக விழுது போல அரைத்து மூட்டு வீக்கத்தின் மீது பூசி வந்தால் மூட்டு வலி மற்றும் மூட்டு வீக்கம் குறையும். சூடான பாலில் 3 ஏலக்காயை உடைத்து போட்டு சிறிதளவு மஞ்சள் பொடி சேர்த்து தினமும் இரவில் குடித்து வந்தால் மூட்டு வலி குறையும். அடுத்தது கஸ்தூரி மஞ்சள், சாம்பிராணி, கடுகு. கஸ்தூரி மஞ்சள், சாம்பிராணி, கடுகு ஆகியவற்றை சம அளவு எடுத்து தண்ணீர் விட்டு அரைத்து சுட வைத்து அதை இளம் சூட்டில் சிறிது கற்பூரம் கலந்து வீக்கம் வலி உள்ள இடங்களில் தடவி வந்தால் மூட்டு வீக்கம், மூட்டு வலி குறையும். அத்திப்பாலை சேகரித்து வலி காணும் இடத்தில் பற்று போட்டு வந்தால் மூட்டு வலி குறையும். மேலும் பூண்டின் இலைகளை எடுத்து வேப்பெண்ணெய் விட்டு நன்கு வதக்கி மூட்டில் கட்டி வந்தால் மூட்டு வலி குறையும். அடுத்தது 250 கிராம் இஞ்சி சாறில் 150 கிராம் நல்லெண்ணெய் கலந்து வலி வீக்கம் உள்ள இடத்தில் நன்றாக அழுத்தி தேய்த்து வந்தால் மூட்டு வீக்கம் மற்றும் மூட்டு வலி குறையும். அடுத்தது கடுகு எண்ணெயுடன் 5 மடங்கு விளக்கெண்ணெய் கலந்து சிறிது கற்பூரம் சேர்த்து மூட்டு வலியின் மீது தேய்த்து வர மூட்டு வலி குறையும். எருக்கன் இலைகளை நெருப்பில் வாட்டி மூட்டு வீக்கங்களின் மீது வைத்து சிறிது நேரத்துக்கு கட்டி வைத்தால் வீக்கம் குறையும். அடுத்தது 1 கப் வெந்நீரில் 2 டேபிள் ஸ்பூன் தேன், சிறிதளவு கருமிளகு சேர்த்து கொள்ளவும். இதை அப்படியே மூடி வைக்கவும். 15 நிமிடங்களுக்கு பிறகு இதை குடிக்கலாம். பூண்டை நன்றாக நசுக்கி குழம்பு அல்லது சூப்பில் போட்டும் பயன்படுத்தலாம். இது சளி இருமலை இயற்கை வழியில் நீக்கும். சின்ன வெங்காய சாறு, தேன், இஞ்சி சாறு மூன்றையும் சம அளவாக கலந்து தினமும் ஒரு வேளை சாப்பிட வேண்டும். 2 தினங்களில் சளி நீங்கும். மிளகை தூளாக்கி அதனுடன் தேன் கலந்து தினமும் 3 வேளை சாப்பிட சளி நீங்கும். 1 தேக்கரண்டி ஏலக்காய் பொடியுடன் நெய் கலந்து சாப்பிட மார்புச் சளி நீங்கும். சீரகத்தை நன்கு பொடி செய்து பனங்கற்கண்டுடன் தினமும் 2 வேளை சாப்பிட வேண்டும். இது சளி இருமலை போக்கும். சளி இருமல் வந்துவிட்டால் தண்ணீரை சூடாக்கி குடிக்க வேண்டும். வெந்நீருக்கு தொண்டையில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும் தன்மை உண்டு. இது சளி காய்ச்சலுக்கு காரணமான தொற்றுக்களை நீக்கவும் உதவும். துளசி இலையை மென்று அதன் சாறை விழுங்கினாலே சளி நம்மை விட்டு வெகு தூரம் சென்றுவிடும். தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் சேர்த்து நன்கு சூடாக்கி நெஞ்சில் தடவ வேண்டும். இது நெஞ்சு சளியை போக்கும். கற்பூரவல்லி இலை சாற்றை வெறும் வயிற்றில் குடிக்க சளி நீங்கும். 2 மேசைக்கரண்டி இஞ்சி சாற்றில் 2 மேசைக்கரண்டி தேன் கலந்து தினமும் 3 வேளை உண்ண வேண்டும். இது உங்கள் நெஞ்சு சளியை விரைவில் தீர்க்கும்.
வல்லாரை சூரணத்தை தேன் கலந்து சாப்பிட்டு வர சளி இருமல் நீங்கும். கருந்துளசி இலைகளை 1 லிட்டர் நீரில் ஊற வைத்து அந்த நீரை பருகுவது மட்டுமல்லாமல் அந்த துளசி இலைகளை மென்று முழுங்க வேண்டும். அடுத்தது, 1 மேசைக்கரண்டி தேன் மற்றும் 2 மேசைக்கரண்டி எலுமிச்சம் சாற்றை வெதுவெதுப்பான நீரில் கலந்து தினமும் 3 வேளை குடிக்க சளித்தொல்லை நீங்கும். அடுத்த விஷயம், பழங்களை தனியே தான் சாப்பிட வேண்டும். சாப்பாட்டுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது. அதன் தாதுச்சத்து உணவுடன் கலந்து பலனற்றதாக போய்விடும். அடுத்தது, மீன் கருவாடு சாப்பிட்டவுடன் பால் தயிர் சாப்பிடக்கூடாது. அவ்வாறு மீறி உண்டால் வெண்மேகம் போன்ற நோய்கள் வர வாய்ப்பு உள்ளது. காலையில் வெறும் வயிற்றில் காபி டீ குடிக்கக்கூடாது. 1 டம்ளர் தண்ணீர் குடித்துவிட்டு பின்னர் காஃபி டீ போன்றவற்றை குடிக்கலாம். தேனும் நெய்யும் சம அளவில் கலந்தால் நஞ்சாகிவிடும். எனவே இரண்டையும் சேர்த்து உண்ணக்கூடாது. வாழைப்பழத்தை தயிர் மோருடன் கலந்து சாப்பிடக்கூடாது. வாழைப்பழம் சாப்பிட்ட உடனும் தயிர் மோர் சாப்பிடக்கூடாது. ஆஸ்துமா உள்ளவர்கள், சளி அதிகம் உள்ளவர்கள் தக்காளி, பூசணிக்காய், முள்ளங்கி ஆகியவற்றை சாப்பிடக்கூடாது. மூல நோய் உள்ளவர்கள் முட்டை, அதிக காரம், மாமிச உணவு ஆகியவற்றை உண்ணக்கூடாது. அல்சர் உள்ளவர்களும் மஞ்சள் காமாலை உள்ளவர்களும் மிளகாய், ஊறுகாய் ஆகியவற்றை சேர்த்து கொள்ளக்கூடாது. அடுத்த விஷயம், வேப்பம் பூவுடன் மிளகு, சீரகம் சேர்த்து உண்டு வர பித்தப்பை நோய் குணமாகும். காய்ச்சிய வேப்ப எண்ணெய் தடவி வர சேற்றுப்புண் குணமாகும். 1 கப் சாதம் வடித்த நீரில் கால் கரண்டி மஞ்சள் பொடியை கலந்து குடிக்க வயிற்று உப்புசம் அஜீரணமாக மாறும். காய்ந்த நெல்லிக்காயை பொடியாக்கி தேங்காய் எண்ணெயுடன் கலந்து சுட வைத்து வடிகட்டி தேய்த்து வர முடி கருமையாகும். முடி உதிர்வதும் நிற்கும். வாழைத்தண்டு சாறு, பூசணி சாறு, அருகம்புல் சாறு இவற்றுள் ஏதேனும் ஒன்றை தொடர்ந்து சாப்பிட்டு வர சதை போடுவதை தடுக்கலாம். காலையில் வெறும் வயிற்றில் 30 மில்லி அளவு கீழ்காய் நெல்லி சாறு குடித்து வந்தால் கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகும். வெறும் வயிற்றில் இஞ்சி சாறில் தேன் கலந்து பருகினால் சோர்வு நீங்கும், மார்பு சளி அகலும். சுண்டைக்காயை உணவில் சேர்த்தால் நாக்கு பூச்சி தொல்லை, வயிற்றுப்பூச்சி தொல்லை தூர ஓடிவிடும். மிளகை பொடி செய்து பெருங்காய பவுடர் சேர்த்து தினமும் சுடுநீரில் கலந்து ஒரு தேக்கரண்டி சாப்பிட்டால் வாயு கோளாறு நீங்கும். மார்பக புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு புற்றுநோய்கள் வராமல் தடுக்க ஆப்பிள் உதவுகிறது. இளவயதில் தினமும் 1 கப் பால் குடிப்பது எலும்புகளை வலுவாக்கி கல்சியத்தை அதிகரிக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்த அவ்வளோ விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே நேரம் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. நான் இன்னும் பல விஷயங்களை சொன்னால் இந்த வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். அதால் நான் இதோட ஸ்டாப் பண்ணுறேன். இதில் தொடர்ச்சி வீடியோவை நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இதில் தொடர்ச்சியாக இருக்கும் அது. எனவே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வருத்தத்துக்கு ஏதாச்சும் மருந்து அப்படி டவுட்ஸ்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் உங்களுக்கு அதுக்கான ஒரு வீடியோ டெடிகேட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை கேளுங்க, லைக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பிள்ளைகளுக்கு இந்த வீடியோஸ் கட்டாயம் கேட்க சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. உடல் ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் நம்ம நீண்ட ஆயுளோட வாழக்கூடியதற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இருக்கும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஓகே, இந்த வீடியோவோட மிச்ச தொடர்ச்சியை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். எனிவே இந்த வீடியோ இது வரைக்கும் கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Okay, bye.